திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த நாட்களிலே நாம் ஜெபித்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் இஸ்ரேல் ஈரானுடைய போரை முடிவுக்கு கொண்டு வர கர்த்தர் கிருபை செய்தார். அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படி முதலாவது ஈரான் அந்த போரை நிறுத்த தயங்கினாலும் பின்பு அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்த அந்த போர் நிறுத்தத்தை அது ஒப்புக்கொண்டது. மட்டுமல்ல, இஸ்ரேலும் அதற்கு ஒப்புக்கொண்டு தற்போது போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனபடியினாலே பனிரெண்டு நாட்களாக மத்திய கிழக்கு நாடுகளை அச்சுறுத்தி கொண்டிருந்த இந்த போர் முடிவுக்கு வந்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆண்டவருக்கு இதற்காக நன்றி செலுத்த வேண்டும். இதே போல காசாவில் நடைபெற்று கொண்டிருக்கிற இஸ்ரேலுக்கும் காசா பகுதியிலே தங்களுடைய ஆளுகையை வைத்து கொண்டிருந்த ஹமாஸ் பிரிவினருக்கும் இடையிலே நடைபெற்று வந்த போரானது சுமார் ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேருக்கும் மேலாக உயிரிழப்பை ஏற்படுத்தி மிகப்பெரிய பொருளாதார சீர்குலைவை உண்டு பண்ணி அங்குள்ள மக்கள் பசியிலும் பட்டினியிலும் வாடிக்கொண்டிருந்த சூழ்நிலையில் தற்போது அந்த போரை நிறுத்துவதற்கான ஒப்பந்தத்தை மேற்கொள்ள போவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். இதற்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் காசா பகுதியிலே லட்சக்கணக்கான ஜனங்கள் வீடுகளை இழந்து ஒரு பக்கத்திலே அகதிகளாக நிற்கிறார்கள். இன்னொரு பக்கத்திலே பச்சிளம் குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணிகள் என்று சொல்லி உணவுக்கு பட்டினியிலும் பஞ்சத்திலும் கிடக்கிற சூழ்நிலையை பார்த்து வேதனை அடைந்து கடந்த நாட்களிலே ஜெபித்தோம். தற்போது இதற்கு கர்த்தர் பதிலை கொடுத்திருக்கிறார். அடுத்து வரும் பதினைந்து நாட்களில் இந்த போர் நிறுத்தப்பட போவதாகவும் பணைய கைதிகள் ஒவ்வொருவரும் விடுவிக்கப்பட போவதாகவும் காசாவிலே ஒரு புதிய ஆளுகை அல்லது ஆட்சி அது பல ஆலோசனையின் அடிப்படையில் உருவாக்கப்பட போவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது எந்த விதத்திலும் மாற்றம் ஏற்படாதபடி கர்த்தர் இந்த போரை நிறுத்தம் செய்து ஒரு சமாதான சூழ்நிலையை உண்டு பண்ண தொடர்ந்து ஜெபிப்போம். இதை குறித்த செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். மத்திய கிழக்கில் மற்றொரு போர் விரைவில் முடிவுக்கு வர உள்ளது. காசா போரை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புக்கொண்டுள்ளார். பெஞ்சமின் நெதன்யாகுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் காசாவில் போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வந்து ஆபிரகாம் ஒப்பந்தங்களை விரிவுபடுத்த ஒப்புக்கொண்டுள்ளனர். ஹமாஸுக்கு பதிலாக யார் ஆட்சி செய்வார்கள்? டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்திகளின்படி காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடந்து வரும் போர் இரண்டு வாரங்களுக்குள் முடிவடையும் என்று ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகு ஒரு தொலைபேசி உரையாடலின் போது ஒப்புக்கொண்டனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் எகிப்தின் ஆதரவுடன் இஸ்ரேலின் தலைமையில் காசாவில் ஒரு அரசாங்கம் நடத்தப்படும் என்று அறிக்கை கூறுகிறது. ஆகவே இப்படி இருக்கிற சூழலில் ஹமாஸும் நாட்டிலிருந்து முழுவதுமாக வெளியேற்றப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்த எந்த விதத்திலும் இந்த போர் நிறுத்த அறிவிப்பு அறிவிக்கப்படும் என்கிற அந்த செய்தியானது மாற்றி விடாதபடி, மாற்றி அமைந்து விடாதபடி கர்த்தர் சூழ்நிலைகளை சாதமாக்கி கொடுக்க இரு நாடுகளுக்கும் இடையிலே சமாதான சூழ்நிலை உண்டு பண்ண காசா மக்கள் மீது கர்த்தர் மனமிறங்க கர்த்தாக தொடர்ந்து நன்றி கூறி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த நாட்களிலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டு இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலே நடைபெற்று கொண்டிருந்த அந்த போரை நிறுத்தி மத்திய கிழக்கில் ஏற்பட இருந்த பதற்றமான சூழ்நிலையை ஆண்டவரே மூன்றாம் உலகப் போராக மாறிவிடுமோ என்கிற நிலையை மாற்றி கொடுத்தீரே, கோடி நன்றியப்பா. அதே போல நாங்கள் ஜெபித்தோம். காசாவிலே ஜனங்கள் பட்டினியினாலே பசியினாலே சிறுவர்கள் பச்சிளம் குழந்தைகள் செத்து கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்த்து வேதனையோடு ஜெபித்தோம். தற்போது அதையும் முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் பிரதமரோடு நீங்க இடைப்பட்டபடினால் கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேசங்களில் நீங்க கொடுக்கிற நல்ல அமைதிக்காக சமாதானத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு சூழ்நிலைகளை ஆண்டவரை நீங்க சாதகமாக்கி கொடுக்க ஒரு சமாதான சூழ்நிலை உண்டாக ஜெபிக்கிறோம். உங்க கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.